அனைவருக்கும் வணக்கம். இதை மதுக்கார செடி இங்கே பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், இந்த செடியிலேருந்து நம்ம பட்டை வேர் எது எடுத்து குளித்தாலும் முடி தலைமுடி உதிர்றது வந்து நின்று முடி வந்து நல்லா வளரும், சைனிங்காக இருக்கும். இந்த தான் அதோட காய். இதுதான் அதோட காய். இதோட விதை வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து என்னென்னா இது மாதுளங்காய் மாதிரி இருக்கும் பாருங்கள். காட்டு மாதுளைன்னு இதுக்கு ஒரு பேர் வந்து. மதுக்காரை, மரக்காரை, மருக்காரை, காட்டு மாதுளை அப்படின்னு 4 பேர்கள் இருக்குது. இதை முள்ளெல்லாம் எடுத்துட்டு இந்த பட்டையை எடுத்து வச்சு அரைச்சி தலைக்கு குளித்தோம் அப்படின்னா ஷாம்பு சீயக்காய் எதுவுமே தேவையில்ல. நுரை நல்லபடி நல்லா வரும், நுரை வரும். இது குளித்தோம் அப்படின்னா அழுக்கு பிசு பிசுப்பெல்லாம் போயிடும். இதை அப்படியே போட்டு குளிக்கலாமான்னா இல்லை, வடித்த தண்ணீரில், சாதம் வடித்த பழைய தண்ணீரில் வந்து இந்த பட்டையை ஊற வச்சு அரைச்சி குளித்தோம் அப்படின்னா கண்டிஷ்னர், நீங்கள் தலை குளிச்சுட்டதுக்கப்புறம் கண்டிஷ்னர் போட்டால் எப்படி இருக்கும் ஹேரு, அந்த மாதிரி ஒரு நல்ல சைனிங்காக அது கொடுக்குங்க. நல்லா சில்கி ஹேராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வந்து மதுக்கரை பட்டை, அதுக்கப்புறம் காய் எதுவும் வேணும் அப்படின்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.
சித்திதா.